என்னடா கரும்புலி ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த சோதனையை எங்கே கேட்குறீங்க, அந்த வேதனையை ஏன் கேட்குறீங்க? இந்த சொகுசு வந்து இப்போ இருக்கிற ராயல் என்ஃபீல்டு ஹிமாலயன் 452ல் இல்லைங்க. டேய் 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 பயவுள்ள உள்ளே வராத. நானும் என்னமோ சாரல் மழை பெய்து போய் தான் அந்த முன்னாடி போகிற வேன்லேருந்து தண்ணியை கொப்பளிச்சு துப்பிக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம போய் கேட்க போய் வாயிலே வெட்டி விடுவாங்க. ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் ஒரு சில வேலைகளை நான் செய்யறதில்லன்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன் பத்திலா. ஐயோ பிடிங்க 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 பிடிங்க, இவன் கேட்க மாட்டேங்க, சொன்னா அடங்க மாட்டேங்க. Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. முடியலங்க, அதனால தான் சும்மா சும்மா அடிச்சு போயிட்டு இருக்கேன். Kayal 92 Riders. So இன்னைக்கு நம்ம ஒரு ரைடு போக போகிறோங்க. இங்கே பாருங்கள், வாட்டர் டியூபெல்லாம் மாட்டாதவெல்லாம் மாட்டி வச்சிருக்கிறேன். ஒரு டெஸ்ட் ரைடு மாதிரி இன்னைக்கு. இது பின்னாடி வந்து yezdi adventure நிற்குது. என்னடா கரும்புலி ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த சோதனையை எங்கே கேட்குறீங்க, அந்த வேதனையை ஏன் கேட்குறீங்க? இது கரும்புலி தான், ஆனால் இது கரும்புலியோட வேற தம்பி பார்த்தீங்களா, கருப்பு கரும்புலி. ஆமாம், இந்த கரும்புலி வந்து நம்மக்கிட்ட நம்மளோட இது கிடையாது, ஷோரூமுடையது, கம்பெனியோட இது. நம்ம வந்து நம்மளுடைய கரும்புலி ஷோரூமில் இருக்குது. இப்போ அதை பார்க்க தான் போக போகிறோம். ஆனால் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு வேலை இருக்குது. திருநெல்வேலி போயிட்டு அங்கே ஒரு பெரிய வேலை இருக்குங்க. ஒரு பெரிய எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை ஒன்று. அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம திருநெல்வேலியிலேருந்து ஹைவே வழியாக நம்ம தூத்துக்குடி போக போகிறோம். தூத்துக்குடி போயிட்டு கரும்புலியோட மெயின் அப்டேட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது இன்றைக்கி பார்க்குமா இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குமா தெரியல. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இங்கேருந்து திருநெல்வேலி போயிட்டு திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி போகிறது கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் வருங்க. அதாவது ஒன் வே மட்டும், அப் அண்ட் டவுன் வந்து ஒரு 300 கிலோமீட்டரில் 280 கிலோமீட்டர் அந்த பக்கம் வரும். நானும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக என் லைஃப்பில் நான் ரைடராக மாறினதுக்கப்புறம் இந்த தண்ணி குடிக்கிற பேக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேக்கை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேங்க, வாங்கியிருக்கேன். அதாவது இந்த இது வந்து பிபிசியோட பிளேடர், வாட்டர் பிளேடர்பாங்களா அது. அதுக்கப்புறம் பேக் ஒன்று, அது அமேசானில் ஆர்டர் பண்ணேன். இந்த ரெண்டையும் போட்டுட்டு நான் லாங் ரைடில் தண்ணி கண்டிப்பாக குடிச்சு ஆக வேண்டியிருக்கு. இப்போ எனக்கு ஏஜ் ஆகிட்டே இருக்கிறதுனால தண்ணி ரொம்ப தேவைப்படுதுங்க. இல்லைன்னா இப்போ நம்ம மர்ம பிரதேசம் வேலை செய்ய மாட்டேங்குது, ஸ்டக் ஆகிடுது சில நேரம். அதனால தண்ணி குடிச்சு குடிச்சு உடம்ப தேத்துவோம் அப்படின்றக்காக இப்போ வாட்டர் பிளேடர் வாங்கி வச்சுருக்கேன். அப்பப்போ இந்த இப்படி எடுத்து போட்டு அப்படியே குடிச்சிக்கிறது. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல, இதான் ஃபஸ்ட் டைமு. ஏன்னா இனிமேல் நம்ம அடுத்ததாக வந்து ஒரு பெரிய லாங் ரைடு, அதுக்கப்புறம் திருப்பி இந்த வருஷமும் லடாக் போனாலும் போவோம். ஸோ அதனால் அதுக்கு எல்லாத்துக்குமே இப்போவே கொஞ்சம் ட்ரைனிங் பண்ணிக்கலான்னா இன்றைக்கி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு நம்ம கூட ஒரு நண்பர் வேறு வராரு, அவரு கூட சேர்ந்து நம்ம போகிறோம். அவரு ஆனால் காரில் வராரு. நான் வந்துட்டார். ஹாய் ப்ரோ, ஹாய் காட்டுங்க, ஹாய் காட்டுங்க. காட்டுறாரா? பிஜோ சாம்.
கவர்மெண்டுடைய மாவட்ட அமைப்பாளரும் கடம்பாகுளம்
வெள்ள நிவாரணம் கேட்டு மக்கள் அங்கங்கே போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. வெள்ளம் வந்த புதுசில் அதிகாரிகளும் அமைச்சர்களும் நல்லா சூரிட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம் அப்படின்னுட்டு. இப்போ நாங்கள் எங்கே இங்கே இருக்கோம், நாங்கள் பறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பறந்துட்டாங்க அவ்வளோ தூரம். அதனால் இவங்க நிவாரணம் கேட்டு அங்கங்கே போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மறியல்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நம்பி தான் நான் அந்த பக்கம் போகிறேன். பைக்கில் தானே போகிறேன். அது நம்ம yezdi adventure வேறு. எங்கிட்டாவது பள்ளம் மேடாவது இறங்கி ஏறி காட்டுக்குள்ளேயாவது இறக்கி ஏற்றியாவது போயிடுவோம்ல. மழை மட்டும் வரக்கூடாது தெய்வமே. இந்த வாட்டி ரொம்ப உஷாராக எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருக்கிறேன், அதனால் பிரச்சனை இல்லை. ஷா எஸ்டினா எஸ்டி தாயா. இதிலலாம் காரு கூட நமக்கு சொகுசாக இருக்காதுங்க. நம்ம தலை எப்படி எல்க்கு சொகுசாக போகிறான் பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளோ பெரிய பள்ளமாக இருந்தாலும் அப்படியே மிதக்குதுங்க, மிதக்குது yezdi adventure. இந்த சொகுசு வந்து இப்போ இருக்கிற ராயல் என்ஃபீல்டு ஹிமாலயன் 452ல் இல்லைங்க. என்னதான் பர்ஃபார்மன்ஸு அது இதுன்னு நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருந்தாலும் சஸ்பென்ஷன் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆத்தி வேலு எத்தா தண்டி அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ பெரிய வேலை வாயில குத்திட்டு போனாங்க தெரியுமா? அழகு, அது வேலு கிடையாது, அழகு குத்திட்டு போனாங்க. இன்னும் டெம்பரவரியாக ரோடை போட்டு விட்டுட்டு அதை சரி பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை பாருங்களேன். அந்த ஆள் அப்படி அப்படியே விட்டாங்க. டெம்பரவரி ரோடை போட்டு விட்டாங்க, மக்கள் பல போய்க்கிடுங்க வந்துக்கிடுங்க, நாங்கள் சரி பண்ணுறதுக்கெலாம் என்னைக்கு பண்ணுவோமோ எங்களுக்கு தெரியாது அப்படின்னு விட்டு போயிட்டாங்க. சரி, அது போன வீடியோவில் உங்களுக்கு நல்லா தெளிவாக காட்டிட்டேன். ஸோ இந்த அவலங்களையும் இந்த கஷ்டங்களையும் நான் மறுபடியும் உங்களுக்கு காட்டி கொண்டு உங்களை போர் அடிக்க விரும்பவில்லை. ஆகவே சற்று என்டர்டைன்மெண்ட்டோடு பேசிக்கொண்டே செல்வோமா? டேய் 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 பயவுள்ள உள்ள வராத, அப்படியே வருவாப்புல. உன் கால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால ஆட்டுக்கால் சூப்பு வச்சு குடிச்சு விடுவோம். ஒழுங்காக வெளியே போய் நின்றுடு. இப்போ லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன் எஸ்டி ரோட்ஸ்டரை பற்றி. அந்த வீடியோவில் வந்து நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது பழைய ரோட்ஸ்டர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நல்லா டீட்டெயில்டாக போட்டிருந்தேன். சரி, நம்ம yezdi adventure இதுவும் வந்து பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட் தான், 2023 கடைசியில் உள்ளதுன்னு நினைக்கிறேன். அப்போ இதில் ஏதாவது அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னா இதில் ஒன்றுமே இல்லையாங்க. அங்கங்கே எஸ்டி அட்வென்ச்சர்னு ஸ்டிக்கர் தான் எக்ஸ்ட்ரா ஆக்கியிருக்காங்களே ஒழிய ஒரு அப்டேட்டும் கிடையாது. ஏன்னா இந்த வண்டி எந்த அப்டேட்டும் தேவைப்படலை, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு நானே பெரிய உதாரணம். இந்தியா முழுக்க கொண்டு போயிட்டு என்ன பாடுபடுத்தின பற்றியெல்லாம் இந்த வண்டியை. அப்போ அதுலேருந்தே தெரியலையா உங்களுக்கு இந்த வண்டிக்கு எந்த அப்டேட்டும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. பூ போல பொண்ணு போல வச்சுருந்தோன்னு வைங்களேன், 5 வருஷம்னாலும் தலைவன் வேற மாதிரி இருப்பான். என்னைய மாரி ரக்கட் பாய் மாதிரி ரக்கட்டாக அந்த வண்டியை யூஸ் பண்ணோம்னா அப்புறம் ஷோரூமில் போயிட்டு சர்வீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு எதுலையாவது வைக்க வேண்டியதான். இப்போ எனக்கும் கரும்புலி அப்படித்தான் ஆப்பு வச்சுருக்கா. அப்படி போய் பார்க்கணும், எந்த அளவில் ஆப்பு வச்சுருக்காரு, எவ்வளோ செலவு வரும், பட்ஜெட் வரும் அப்படின்லாம் போய் பார்க்கணும்.
கொஞ்சம் தென்றல் தவிழ்ந்து நம்ம மீது வீசுகிறது. அப்படியே பெரிய பெரிய வண்டி வந்து கார்போஹைட்ரேட் புகையை நம்ம மேலே தூவுகிறது. இது யார்? ஐயய்யா, நானும் என்னமோ சாரல் மழை பெய்து போய் தான் அந்த முன்னாடி போகிற வேன்லேருந்து தண்ணியை கொப்பளிச்சு துப்பிக்கிட்டு இருக்காரு. இங்கே வருங்க ஐசி. இந்த பக்கம் என்னது ஏன் மேலே போட்டுக்கிட்டே போகிறாங்களே. ஒரு கிழங்கு தூக்கி தின்னு தூர தூக்கி போடுறாங்க, தண்ணி தூக்கி தூர போடுறாங்க. கேட்டால் சண்டைக்கெல்லாம் வர்றாங்க. பயங்கரமான ஆளுகளாக இருக்காங்களே. பின்னாடி பாருங்க பேரை பற்றிலாம். இப்போ நம்ம போய் கேட்க போய் வாயிலே வெட்டி விடுவாங்க. எதுக்கு நமக்கு வம்பு? ஏன் நம்ம பாட்டுக்கு பொத்திட்டு போவோம். போலீஸ்காரரே இப்படி பண்ணால் என்ன அர்த்தம்? என்னமோ அவசரமாக சும்மா தான் போகிறாரு, சிங்கிளாக தான் போகிறாரு. அவரே இப்படி தூக்கி ஏற்றிட்டு வந்தா. இந்த போகிறது பார்த்தீங்களா வெர்னா லேட்டஸ்ட் மாடல், அதாவது 2024 மாடலு. ஆனால் 23ல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. செம்ம டிசைனுங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. செடானு யாருக்கெல்லாம் செடான் பிடிக்குமோ சொல்லுங்கள். நான் இந்த காரையும் ஒரு நாள் ரிவ்யூ பண்ணுறேன். நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட இருக்குது. அதனால் வெள்ளை கலர் தான், இதே கலர் தான். வேணும்னா சொல்லுங்கள், வண்டியை கம்ப்ளீட்டாக ஓட்டி பார்த்து ரிவ்யூ போடுவோம். கம்ப்ளீட்டாக நான் ஒரு ரிவ்யூவராகவே மாறிக்கிட்டு வரேன்ல, கார் ரிவ்யூ பைக் ரிவ்யூன்னு. பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. அந்த ரிவ்யூ வீடியோஸ்லாம் கொஞ்சம் நல்லாவே போகுது. ஒரு 5000மாவது மினிமம் போயிடுது. ரைடு வீடியோ போட்டால் 3000 பேர் கூட பார்க்க மாட்டேங்க. லடாக் வீடியோ போட்டால் ஓடுது. லடாக் வீடியோக்கு அகிலன் மாதம் மாதமாக லடாக் போக முடியும். சொத்து கூட கிடையாதப்போ விற்று போகிறதுக்கு. இவர் எங்கேருந்து போவேன் நான்? கொஞ்சம் சப்போர்ட் விடுங்கடே. உங்கள் ஃப்ரெண்டு கிரெண்டுக்கெல்லாம் மாற்றி விடுங்க. ஏ இப்படி ஒருத்தர் பேசிக்கிட்டே உழம்பிக்கிட்டே போவான், அவனை வீடியோவை பாருங்க கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லுங்க. என்ன இந்த ஆற்றை பாருங்க, ஒத்த சொட்டு தண்ணி இருக்கா குளத்துல. இது வந்து வெயில் நேரத்தில் கூட இந்த குளத்துல தண்ணி இருக்குங்க. ஒரு சொட்டு இல்லாமல் அவ்வளோ போயிடுச்சு தண்ணி. பொங்கல் நெருங்கிட்டே இருக்கனால கிழங்கு, பனங்கிழங்கு வர ஆரம்பிச்சிட்டுங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த பக்கம் வந்தீங்கன்னா பனங்கிழங்கு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அவங்க அவிச்சோ அவிக்காமலேயும் இருக்கும். அவிக்க தெரியும்னா வீட்டில் வாங்கிட்டு போய் அவிச்சு போய் சாப்பிடுங்க. இல்லைன்னா இங்கே அவிச்சு வச்சு போக பார்த்துடுங்க, அதை வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தி ப்ளஸ் ரொம்ப டேஸ்ட்டு. எவ்வளோ சாப்பிட்டாலும் எந்த ஒரு இதுவும் வராதுங்க. சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம். அவ்வளோக்குள்ள நல்ல ஒரு கிழங்கு, பனங்கிழங்கு. 1 கோடி ரூபா கொடுத்தாலும் ஒரு சில வேலைகளை நான் செய்கிறதில்லன்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன் பத்திலா. அதில் ஒன்று தான் ரைடு போகும்போது சாப்பிடாம இருக்குது. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அந்த ரைடு போகும்போது மட்டும் சோறு இறங்கவே மாட்டேங்குது. சோறு சாப்பிட்ற வாய்ப்பு அமைய மாட்டேங்குது. காலையில் பாருங்க சாப்பிடல. மணி இப்போ 12 ஆகுது. இன்னும் வேலை முடியறதுக்கு 2 மணி நேரம் ஆகிடும். ஆனால் பசிக்கவே இல்லை. ஒரு டீயை காப்பியை குடித்தோம்ல ஜம்முன்னு இருக்குது வயிறு. இது சிங்கிள் ரோடுன்னு விரட்டவும் முடியல. டப்பு டப்பு டப்புன்னு குறுக்க வந்துடுறாங்க.
நார்மலாக தான் போக முடியும். இந்த வண்டி டெஸ்ட் ரைடு வண்டி தான் நம்ம, ஆனாலும் மொல்ல ஓட்டிகிட்டு போகிறோம் நம்ம சொந்த வண்டி மாதிரி. அப்படி தானே பண்ணணும், அப்புறம் திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? ஐயோ பிடிங்க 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 பிடிங்க, இவன் கேட்க மாட்டேங்க, சொன்னா அடங்க மாட்டேங்க. ஐயையோ மைண்ட் ரோட ஹைவே பார்த்த உடனே திருக ஆரம்பிச்சிட்டானே, என்ன சொன்னாலும் அடங்க மாட்டான் போல இருக்கே. அதுவும் அட்வென்ச்சர் வண்டியை கையில் பிடிச்சா ஓட்டேன்னு ஹைவே பார்த்த உடனே திருக ஆரம்பிச்சிட்டானே, இவன் அடங்க மாட்டானே. நம்ம தமிழ்நாட்டுடைய தேசிய விலங்கு வரையாடு, அது அழகாக அந்த மேலே எவ்வளோ பெரிய சிலையாக அடிச்சு வச்சுருக்காங்க பாருங்க. அந்த பக்கம் நான் ஃபோட்டோ போட்டு விட்றேன். இதில் இந்த மாதிரி தான் அந்த சிலை இருக்கும். எவ்வளோ பெருசாக வளைஞ்சு நல்லா கலர்லாம் அடித்ததுக்கப்புறம் ஒரு நாள் போவோம், என்னங்க நல்லா இருக்கும்னு நினைக்க. நோ பார்க்கிங் இந்த ஏரியாவில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு, அதனால நம்ம பார்க்கிங் பண்ண வேண்டாம். பற்றிலாம் பீ போட்டு அடித்து வச்சிருக்கு. ஏன் எதுக்குன்னா இதில் இங்கேருந்து கல் உளும் பார்த்துருக்கேன் மேலே இருந்து, அதனால் பார்க்கிங் பண்ணாதீங்க. நான் பிஸ்ஸு மட்டும் அடிச்சுட்டு அந்தால ஓடிடுறேன், தள்ளி தான் விட்ருக்கேன். NH 44 அப்படியே கூலாக இருக்குங்க கிளைமேட்டு, செம்மையாக இருக்குது. அதான் அந்த NHஐ பார்த்த உடனே எங்கிட்டாவது லாங்காக திருகலாம் போல தான் இருக்கும். உணர்வுகளை கட்டுப்படுத்த தெரியலைங்க. ஒரு ரைடராக மாறினதுக்கப்புறம், இதுக்கு முன்னாடி கூட நான் நிறைய விஷயங்களில் உணர்வுகளை கட்டுப்படுத்த தெரியும், ஆனால் இது மட்டும் முடியவே இல்லை. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு முடிச்சிடணும். இப்போ எங்கேயாவது போகணும்னு நினச்சோம்னா இன்றைக்கி இல்லைன்னா இன்னொரு நாள் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதுக்கேற்ற வேலைகளையும் பார்க்குறோம். அது தப்பாக சரியாக என்னன்னு தெரியல. ஆனால் நம்மளால் காசுலாம் பெருசாக ஒன்றும் காலியாகாதுங்க, அதுலலாம் தெளிவாக இருப்பேன். பெட்ரோல் மட்டும் தான் மேக்ஸிமம் காசு. அப்புறம் திங்கிறது தங்குறது எல்லாமே கொஞ்சம் மீடியமாக தானே பண்ணுறேன், அதெல்லாம் தப்பிச்சிருவேன் பார்த்துடுங்க. என்ன அடிபட்டு ஆக்சிடென்ட் நடக்கானுங்களா என்னப்பா நீங்கள்? கிட்டத்தட்ட வந்தாச்சு நடக்கிற இடத்துக்கு. Cafe Panama. Guys எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எப்போ ஓப்பன் பண்ண வீடியோ, எப்போ க்ளோஸ் பண்ண வீடியோ, இந்த பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி கடைசியில் பெனலியில் இருக்க எல்லா வண்டியும் ஓட்டி பார்த்தாச்சு. அதாவது கீவேல இருக்கிற எல்லா வண்டியும் ஓட்டி பார்த்து வீடியோ போட்டாச்சு. வீடியோவுக்கு எடுத்துக்கிட்டு இருந்திருக்கேன். ஓட்டி பார்த்து டெஸ்ட் ட்ரைவ் பார்த்து நம்ம சாப்பிட்டுட்டு மக்கள்கிட்ட பேசி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசி அப்படி இப்படின்னு ஆகிப்போச்சு. இப்போ நேராக வந்து நம்ம தூத்துக்குடி போக வேண்டியதான். தூத்துக்குடி ஷோரூம்கார்ட்ட பேசியிருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன்ட்டு. நல்ல சரியான ஸ்பாட்டுங்க. பனாமா கஃபே ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. ஸோ அந்த கஃபே ரெஸ்டாரண்ட்டில் அவங்க வந்து எல்லா வண்டியும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அந்த தண்ணீர் போத்தல் ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. ஏதோ முதுகில் யாரோ ஏறி உட்காந்துருக்க மாதிரி இருந்தாலும் அப்பப்போ தாகம் பிடிக்கும்போது சப்பி சப்பி குடிச்சிக்கிறேன்னா கொஞ்சம் எலக்ட்ரோலக்ஸ் ஆயிடுறேன்.
சரி, நான் அந்த பக்கம் நம்மளுடைய தூத்துக்குடி பைபாஸில் போய் சேர்ந்துட்டு ஒரு டீ அடிச்சுட்டு அப்படியே உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். சரியா? செம்ம டயர்ட் ஆகிட்டேங்க இன்றைக்கி. காலையிலேருந்தே ஒர்க்கா பயங்கர டயர்டு. எங்கேயாவது உட்காந்து ஒரு 10 நிமிஷம் டீ குடிக்கலாம் அப்படின்னா அதுக்கும் நேரம் இல்லை. இப்போ டைம் ஆகிட்டுருக்கு. அங்கே தூத்துக்குடியில் ஷோரூம் பூட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம அடுத்த ரைடு வேறு போகணும். அதுக்கு முன்னாடி எல்லா வண்டி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்கு தான் எல்லா வேலையும் வேக வேகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். பேமெண்ட்டும் பயங்கர இடிங்க. ஒரு குடும்பஸ்தனாக இருந்து பாருங்கள், டக்கு டக்குன்னு ஒரு பேமெண்ட்டை எடுக்கிறது எவ்வளோ பாடுகள் தெரியுமா? ஏப்பா கொஞ்சம் ஓரமாக போப்பா. ஏ என்ன நான் நீ போகிற இடத்துல தான் நான் போகிறேன்னா? சரி சரி, மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ. Tea location, tea location, where is the tea location? விட்றா தம்பி வண்டியை ஓரமா. ரோட்டில் எவ்வளோ வண்டி இருக்கு? வர மாட்டீங்களா? இல்லை, அதில் விடணும், உங்கள் காலில் ஏற்றிடக்கூடாது. அதான் கொஞ்சம் நவுண்டிங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அதை எப்படி சொல்ல முடியுமா? நிற்கிற ஆளை போய் நவலுன்னு நீங்களா நவுண்டா உண்டு. ஏதான் திருநெல்வேலிக்காரங்க பற்றிலாம் அப்படி தான் பேசுவாங்க. எங்கள் ஊருக்காரங்க இப்படி தான். ஷபா, ஒரு காஃபி அடித்தாச்சுங்க, காஃபி அடித்தாச்சு. என்ன ஆளுகப்பா. ஏ இவங்கிட்ட சண்டை போடுறதுக்கே தனி தெம்பு வேணும் போல இருக்கப்பா. கொஞ்சம் ஒரு செகண்ட் நான் ஒரு இன்ச்சு நவுண்டு நின்னா ஐயா, அதுக்குள்ளே நவரணுமா உள்ளே போறியா கிண்டல் அடிக்கிறது பாருங்க. இதுக்கு பேர் ஹைவே வாங்க. இருளோன்னு இருக்குதுங்க ஹைவே. ஒரு இது தெரியல, இருளோன்னு இருக்குது. ரோட்டில் எது கிடந்தாலும் தெரியாது போல இருக்குது. கிட்டத்தட்ட நான் வாகைக்குளம் ஏர்போர்ட் பக்கத்தில் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரில, இருட்டில் வேகமாக ஓட்டிக்கிட்டே வந்துட்டேன். இந்த ஆக்கங்கேட்ட ரோட்டுக்கு வேறு டோல்கேட்டு வேறு, லைட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு ரெஃப்ளெக்டர் கிடையாது ரோட்டில். என்னப்பா நீங்கள் உத்தரப்பிரதேசமே தான்ப்பா. இந்த ரோட்டை பார்த்தா நான் உத்தரப்பிரதேசத்தில் வண்டி ஓட்டின மாதிரியே தான் இருக்குது எனக்கு ஃபீலிங்கு. எந்த சேஃப்டி விஷயங்களும் கிடையாது. இந்த டோல்கேட்டில் ஒரு டீ கடை கூட கிடையாது. பார்த்தீங்களா? பக்கத்தில் ஏர்போர்ட் வேறு இருக்குது இத்தனைக்கும். தூத்துக்குடி சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. ஷோரூமில் இருப்பாங்களான்னு தெரில. நீ வந்த விதிக்கு நான் இருக்க முடியுமாடே அப்படின்னு பூட்டிட்டு போயிருப்பாங்களான்னு தெரியல. சொல்லியிருக்கேன், சாமி இருந்துருங்க சாமி, நான் வந்துடுறேன் வந்துடுறேன்ட்டு. இல்லை, இப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்துருக்கவங்களுக்கு ஒரு குழப்பம் வரும். ஏன்னா நீ தானே கரும்புலி தானே ஓட்டிகிட்டு இருக்க, அப்புறம் கரும்புலியை பார்க்க போகிறேங்கிற அப்படின்னா, இது கரும்புலி தான், ஆனால் கரும்புலி இல்லை. சரியா? இது கருப்பான கரும்புலி. என் கரும்புலி வந்து வெள்ளையாக இருக்கும்ல, வெள்ளையாக இருக்க கரும்புலி அங்கே நிற்கி, அவன் தூத்துக்குடி ஷோரூமில் நிற்கி. இப்போ நான் ஓட்டிகிட்டு இருக்கிறது கருத்த கரும்புலி.
ஸோ ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து எஸ்டி ஷோரூமுக்கு வந்தாச்சு. ஆனால் ரொம்ப லேட்டானதுனால நம்ம சர்வீஸ் சென்டரை நல்லா இழுத்து பூட்டிட்டு போயிட்டாங்க. நம்ம கரும்புலியை பார்க்க முடியல, இவ்வளோ தூரம் வந்து கரும்புலியை பார்க்க முடியல. நம்ம புறவி இந்த ரெடியாக இருக்குது. நம்ம அந்த பைக்கை கொடுத்தாச்சு, அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு புறவியில் எல்லா லக்கேஜை மாற்றி, லக்கேஜ்னா என்ன, ரெயின் கவர் தான் போட்டு வந்தேன். ஸோ அதை மாற்றிட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்புவோம். இன்னும் ஒரு 2-3 நாளில் புறவியோட பொருள் வந்துடும். அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சிடும் தான் சொல்கிறாங்க. அதையும் நம்ம வந்து 3 நாள் கழிச்சுன்னா சனி இல்லைன்னா அடுத்த திங்கட்கிழமை தான் வரணும். அதுவும் பொங்கல் ஹாலிடேஸ் வருது. எப்படி எவ்வளோ நாள் ஆகும் என்னங்கிறது எனக்கும் தெரியல. எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ஊட்டி ரைடு ஆரம்பிக்கிறதுக்குள்ளே, அதாவது ஊட்டி ரைடு போகிறதுக்குள்ளே வண்டி ரெடி ஆயிருங்கிற நம்பிக்கை இருக்குது. பக்காவாக கரும்புலி பேக் டு the road அப்படின்னு சொல்லி வெறித்தனமாக வரணுங்கிறக்காக நம்ம வந்து நல்லா தெளிவாக வேலை பார்க்க வச்சுருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணால் நல்ல தப்பு இல்லைல்ல. புறவி தான் நமக்கு எப்போவுமே லாஸ்ட் லீஸ்ட்டுங்கிற மாதிரி புறவி தான் எப்போவுமே நமக்கு ஹெல்ப்பு. ஸோ இவ்வளோ நேரம் அந்த கருப்பு கரும்புலியை ஓட்டிகிட்டு வந்தேன், பெருசாக ஒன்றும் டயர்டு தெரில. பட் இப்போ புறவி ஓட்டிகிட்டு போன அப்புறம் இந்த வைப்ரேஷனு ப்ளஸ் நம்ம தூத்துக்குடி ரோடு எல்லாத்தையும் வச்சுட்டு கொஞ்சம் ப்ராப்ளம், அதாவது உடம்பு வலி வரதான் செய்யும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் டிங் டிங் கிளிக் பண்ணுங்க.